Jayankondam அருகே பட்டப்பகலில் பைபாஸில் இரண்டு சக்கர வாகனத்தில் சென்ற பெண்ணிடம் 7 பவுன் தாலி செயின் பறிப்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள பெரியவளையம் பைபாஸில் இரண்டு சக்கர வாகனத்தில் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் மனைவி அன்னலட்சுமி என்பவரின் கழுத்தில் இருந்த 7 பவுன் மதிப்புள்ள தாலி செயினை இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த முகமூடி கொள்ளையர்கள் அறுத்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து ஜெயங்கொண்டம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பைபாஸில் பட்டப்பகலில் தாலி செயின் பறித்த இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என் நேம் வந்து அன்னலட்சுமி சார். நான் பிறந்தது கடாரம் வந்தாங்க சார். அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது தாலி செயினை வந்து 3 பேர் டூ வீலரில் வந்து பின்னாடியே அப்படியே அறுத்துட்டு போயிட்டாங்க சார்.
இடத்த சொல்ல.
பெரியபாளையம் பைபாஸ் கிட்டேங்க சார்.
என் மனைவி கோட்டையாலிருந்து என் மைத்துனர் வீட்டுக்கு கெடா உண்ணான சென்று திரும்பும்போது கெடா பைபாஸில் 5 பவுன் நகையை தாலி செயினை பறித்து விட்டார்கள்.